எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய அளவில்லாத கருணையாலே மீண்டும் நாங்கள் கண் விழித்து ஒரு புதிய நாளை காணச் செய்த கிருபைக்காக கோடி நன்றி கூறுகின்றோம். அன்பான ஆண்டவரே, நீரே எங்களின் நம்பிக்கை, நீரே எங்களின் நங்கூரம். இதோ இவ்வேளையிலே எங்கள் அனைவரையும் உமது தெய்வீக கரங்களிலே சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். எங்கள் குடும்பங்களை எல்லா தீங்கிலுமிருந்தும் சன்னமாய் பாதுகாத்தருளும். வீட்டுப் பெரியவர்களை உமது பராமரிப்பின் சட்டையின் கீழ் வைத்து ஆறுதல் தாரும். எங்கள் பிள்ளைகளுக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுத்து பண்போடு வாழும் பக்குவத்தை தாரும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் பொறுப்போடு குடும்பத்தை வழிநடத்துகிற கடமை உணர்வை தாரும். எல்லோருக்கும் நல்ல உடல் நலத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து ஆசீர்வதியும். கேட்டதை கொடுப்பவரே, நல்ல தகப்பனே, எம் எளிய ஜெபம் கேளும், உமது ஆசீர் தாரும். ஆமேன்.